ஹாய்ங்க, டே டூவோட முதல் மினி விலாகாக மார்னிங் டிஃபன் மினி விலாகை பார்த்துருவோம். வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். எப்படி பண்ணியிருந்தேன்னு பார்த்துடலாம் வாங்க. பச்சரிசியும் பாசி பருப்பும் நேற்று அன்னபூர்ணிமா பிளேட்டில் வச்சுருந்தேன் அந்த அரிசியும் சேர்த்து பொங்கல் செய்கிறதுக்கு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதே இதுலேயே அளவு தண்ணியும் ஊற்றி வச்சிட்டேன். ஒரு கிளாஸுக்கு மூன்றரை கிளாஸு பொங்கல் செய்கிறதுக்கான அளவு. தண்ணி ஊற்றி ஊறுற கேப்பில் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், நெய் ரெண்டையும் சேர்த்து விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் மிளகு மிளகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம், வெட்டி வச்சுருக்க இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டு தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் முந்திரி, மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள், உப்பு, திருப்பி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு ஊற வச்சுருக்க அந்த அரிசியை தண்ணியோடு சேர்த்து கொதிக்க விட்டதுக்கப்புறம் கொதித்ததும் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான பொருள்லாம் போட்டு அரைச்சிட்டு சட்னியும் தாளித்து விட்டேன். தாளித்து முடிச்சக்கப்புறம் குக்கரை ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து திறந்து பார்க்கும்போது பொங்கல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. அவ்வளோதான், பொங்கல் ரெடி. சாப்பிட கொடுத்துட வேண்டியது தான். எப்பயுமே பொங்கல் செய்யும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் குக்கரை ஓப்பன் பண்ணணும். மார்னிங் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் காஃபி குடிக்கிறது ஒரு தனி ஃபீல் தாங்க. இந்த ஃபீல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. Thank you. அடுத்த மினி விலாகில் சந்திப்போம். பாய்.